துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு பெண்கள் சம்பந்தப்பட்டது, அதாவது ருதுவை பற்றியது. ருதுன்னா எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏஜ் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, வயதுக்கு வந்தது என்று சொல்வார்கள். அதைத்தான் ருது என்று ஜோதிடத்தில் சொல்வதுண்டு. ருது என்ன லக்னத்தில் நடந்தால் என்ன பலன்கள், என்ன கிழமையில் நடந்தால் என்ன பலன்கள், எந்த நட்சத்திரத்தில் நடந்தால் என்ன பலன்கள் என்பதை தோராயமாக இப்போது பார்ப்போம். ருது லக்ன பலன்கள். மேஷ லக்னத்தில் ருது தரித்தால் தரித்திரம், ரிஷபம் ஒழுக்கம் இல்லாமை, மிதுனம் வாழ்வும் யோகமும், கடகம் அந்நியர் சேர்க்கை, சிம்மம் துன்பம், கன்னி சீராக இருக்கும், துலாம் சீர் சினட்டு உடையவள், விருச்சிகம் நோயால் உடல் மெலியும், தனுசு ஒழுக்கத்தில் குறைபாடு, மகரம் ஆயுள் நீடித்து இருக்கும், கும்பம் போகபாக்கியம் உடையது, மீனம் நல்ல அறிவு. பனிரெண்டு ருது லக்ன பலன்களை பார்த்தோம். தற்போது கிழமைகளின் பலன்களை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் ருதுவானால் நோய் நொடிகள், திங்கட்கிழமை கற்புடன் இருப்பார்கள், செவ்வாய்க்கிழமை மிகுந்த கவலை, புதன்கிழமை நிறைந்த குழந்தை செல்வம், வியாழக்கிழமை சகல சம்பத்துடன் கூடிய புத்திரர்களை பெற்றெடுப்பாள், வெள்ளிக்கிழமை மிகுந்த செல்வம் மற்றும் ஆசை உடையவள், சனிக்கிழமை வறுமை மிகுந்தவள், நிறத்தில் கருத்தும் அழகும் சற்று குறைந்தவளாக இருப்பாள். ருது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரத்தின் பலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் ருது ஆனால் கணவனுக்கு ஆகாது. பரணி நல்ல புத்திரர்கள்.
கிருத்திகை புத்திர குறைவு, ரோகிணி தீர்க்க சுமங்கலி, மிருக சீரிஷம் கணவனுக்கு சுகம், திருவாதிரை வெறுப்பு, புனர்பூசம் மானம் உடையது, பூசம் சிறப்பு உடையவள், ஆயில்யம் குழந்தை பிறந்து ஆயுள் பலம் சிக்கல் பார்த்து கொள்ள வேண்டும், மகம் கணவனை வைத்து அதிகம் பிரியம் உடையவள், பூரம் மக்கள் சேதம், உத்திரம் பதிவிரதை, அஸ்தம் செல்வம், சித்திரை மிகுந்த நன்மை, சுவாதி சுகம், விசாகம் மத்திம பலன், அனுஷம் கணவனுக்கு துன்பம், கேட்டை ஆடவர் சேர்க்கை, மூலம் பால் பாக்கியம் சற்றே கெடும், பூராடம் அடிமை, உத்திராடம் ஞானம், திருவோணம் நல்ல பொருள் வரவு, அவிட்டம் பொன் பொருள் சேர்க்கை, சதயம் பொருள் நஷ்டம், பூரட்டாதி குழந்தை பிறப்பதில் சிக்கல், மருத்துவ உதவி தேவை, உத்திரட்டாதி துன்பம், ரேவதி வஞ்சனை வருத்தம். இதுவரை ருது லக்ன ரீதியாகவும் கிழமை ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் பலன்களை பார்த்தோம். இதுவரை உங்களிடம் உரையாற்றியது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.